அடாடாடாடாடா, நோட் பண்ணுங்கப்பா நோட் பண்ணுங்கப்பா அப்படின்னு எல்லாரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் திங் நம்மளோட லைஃப்பில் என்ன அப்படின்னா, நம்ம சுவாமி விஜய் வந்து ஏன் காவேரிக்கு வந்து இவ்வளோ வந்து பிடிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, அதுக்கு இந்த அஞ்சு காரணங்களை வந்து நம்ம சுவாமி விஜய் வந்து பின்பற்றதா விஜய் டெலிவிஷனே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுனால என்ன யூஸ்னு கேட்குறீங்களா? யாராச்சும் ஆண்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஒய்ஃபு உங்ககிட்ட வந்து உங்களோட ஒய்ஃபோ லவ்வரோ உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. அதேமாரி லேடிஸ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் உங்ககிட்ட சரியாகவே நடந்துக்கல அப்படின்னா அவருக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவர் பாருங்க எப்படி ஆளே சேஞ்ச் ஆகுறாங்கன்னு. சரி வாங்க, அந்த ஃபைவ் மேஜிக்கல் திங்ஸ் நம்ம சுவாமி விஜய் ஃபாலோ பண்ணுறது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். First one caring. Caring அப்படிங்கிறது அப்கோர்ஸ் வந்து எல்லா கேர்ள்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எதிர்பார்க்கறது தான். பாய்ஸுக்கு பாய்ஸ் வந்து கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கேரிங் வந்து நம்ம சுவாமி விஜய் வந்து காவேரியை வந்து நல்லா வந்து கேர் பண்ணி பண்ணிப்பாராம். ஃபஸ்ட்டு மெயின் திங் வந்து கேரிங். ஸோ இதை எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரிங் தான் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா லவ் ப்ளஸ் கேரிங் தான் வந்து மெயினாக எல்லாருமே எதிர்பார்க்கறது. ஸோ அதில் கேரிங் தான் நம்ம சுவாமி விஜய் ஃபாலோ பண்ணுறதுல ஃபஸ்ட்டு திங்காக இருக்குது. அண்ட் செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட்ஸ் ஃபார் ஹெர் அப்படின்னா அவளுக்காக வந்து இருக்கிறது. அவங்க என்ன செஞ்சாலும் சரி அவங்களுக்கு வந்து துணையாக நிற்க நிற்கிறது. அது துணையாக நிற்கிறதுங்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய இது ஒரு விஷயம் தானே. நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்ம கூட யாரோ ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதே மாதிரி உங்கள் பார்ட்னர் வந்து என்ன செஞ்சாலும் சரி அவங்களுக்கு வந்து துணையாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நில்லுங்க. அதுவே அவங்களுக்கு பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் அண்ட் மோட்டிவேட்டாக இருக்கும். அண்ட் தேர்ட் திங்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபன்னி. எப்போ பார்த்தாலும் வந்து மூஞ்சி உருன்னே வந்து வச்சிட்டு இருக்கக்கூடாது. ஃபன்னியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். சில திங்ஸ்லாம் சில இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் வந்து ப ஃபன்னியாக வந்து பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளுக்குமே வந்து ரிலாக்ஸாக இருக்கும் அண்ட் பார்ட்னருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம ஸ்மூத்தாக ஒரு இது நம்ம லைஃபுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன் ஆகும். எதையும் வந்து நார்மலாக வந்து ஒரு ஃபன்னியாக ஒரு சில விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணால் உண்மையாலுமே நம்ம இந்த ப்ரெஷர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காது, நல்லா நார்மலாக இருக்கலாம். அண்ட் சுவாமி ஃபாலோ பண்ணுற ஃபோர்த்து டிப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட்டிவ். அஃப்கோர்ஸ் வந்து சப்போர்ட் இல்லை அப்படின்னா யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பார்ட்னருக்கு வந்து சப்போர்ட் வந்து நம்மளோட சப்போர்ட் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும். அப்படி இல்லையா படிக்கிறாங்க அப்படின்னாலும் சரி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இது பண்ணுறது. என்ன விஷயம் செஞ்சாலும் சரி அதில் நாம் வந்து கொஞ்சமாச்சும் வந்து சப்போர்ட்டாக பண்ணணும். அட்லீஸ்ட் நம்ம சப்போர்ட்டாக அவங்க கூட இருக்கேன் அப்படிங்கிறதையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த சப்போர்ட்டையாச்சும் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஃபிஃப்த்து திங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா love her just as she is அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எப்படி இருக்காங்களோ அவங்கள வந்து அப்படியே ஏற்றுக்கிட்டு நாம் அவங்கள வந்து லவ் பண்ணுறது அல்லது விரும்புறது. சப்போஸ் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாடர்னாக இருக்காங்க அப்படின்னா நீ ஹோம்லியாக மாறு, எனக்கு மாடர்ன் ட்ரெஸ்லாம் பிடிக்காது, எதனா ஹோம்லியாக மாறு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள டார்ச்சர் பண்ணி வந்து கம்பல் பண்ணக்கூடாது. அப்படி இல்லையா அவங்களோட ஒரு சில கேரக்டர்லாம் இதை மாற்றிக்கோ அதை மாற்றிக்கோ இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆசைகளை வந்து அவங்க மேலே வந்து திணிக்கக்கூடாது. அவங்க வந்து ஜஸ்ட் எப்படி இருக்காங்களோ அவங்கள வந்து அப்படியே விரும்புறது, அதுக்கு பேர் தான் வந்து உண்மையான ட்ரூ லவ். ஏன் அப்படின்னா அவங்கள வந்து நம்மளுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணிக்க சொல்லக்கூடாது. அவங்க எப்படி இருக்காங்களோ நேச்சுரலாக அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து விரும்புறது. ஸோ இந்த அஞ்சு திங்ஸை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாமி விஜய் வந்து ஃபாலோ பண்ணி பெஸ்ட் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காரு. ஸோ இதையே நீங்களும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃபுமே வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய பார்ட்னரும் சரி உங்கள் மேலே வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஸோ உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப்லேயும் மேஜிக் நடக்கும். அண்ட் பாய்ஸ் யாராச்சும் இருந்தால் இந்த ஃபைவ் திங்ஸையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் லேடிஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தால் இதை உடனே உங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு உங்கள் மேலே அன்பு மழையாக பொழியட்டும். ஸோ இந்த அஞ்சு திங்ஸையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சும்மா உங்கள் லைஃப் ஜம்முன்னு இருக்கும்.